குரு சரணங்க. நான் உங்கள் அன்பு vijayaramachandran. பண வரவிற்கு வந்துங்க ஒரு அற்புதமான டிப்ஸுங்க. பணம் வந்துங்க அற்புதமான ஒரு காந்த சக்திங்க. அது எங்கெல்லாம் போதோ, இப்போ நம்ம ஒரு பணத்தை செலவு செய்கிறோம் என்றால் அதை நல்ல எண்ணங்களோட அந்த பணத்தை வந்து செலவு செய்யணுங்க. எங்கெல்லாம் அந்த பணம் போகிறதோ அங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை எடுத்துகிட்டு வந்து தருங்க. இப்போ வந்து நம்ம எல்லாமே ஜிபே பண்ணிடுறோம், பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ், பணம் வந்து சம்பளமெல்லாம் வாங்கினோம்னா பார்த்திங்கன்னா கவரில் போட்டு முதல்லலாம் வாங்குவோம். ஒரு வாடகை கொடுக்கறதாகட்டும், ஒரு மளிகை சாமான் எல்லாத்துக்கும் பணத்தை தொட்டுட்ருப்போங்க. இப்போ நம்ம பணத்தை தொடுவதே ரொம்ப கம்மியாயிடுது. சில்லறை காசுகளுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. இந்த பணத்தை வந்துங்க என்ன சொல்லி நம்ம செலவு செய்யணும்னு ஒரு அற்புதமான ஒரு எளிய மந்திரம் தான் நான் சொல்கிறேங்க. அதாவதுங்க, இப்போ நீங்கள் செலவு செய்கிறீங்க அப்படின்னா அந்த செலவு செய்கிற பணத்தை உங்கள் கையில் வச்சுக்கோங்கங்க. வைத்துட்டு இந்த கை வந்துட்டு குபேர முதிரைங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு உண்டான ஒரு முதிரை. இதில் நீங்கள் பணத்தை வச்சுக்கிறீங்கங்க. வச்சுட்டுங்க ஓம் ஸ்ரீம் ஓம் லட்சமாக திரும்பி வா வசி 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 வசின்னுட்டாலே அந்த பணம் வந்து உங்களுக்கு வசியத்தை தருங்க. சொல்லிட்டு இந்த பணத்தை வந்து நீங்கள் செலவு பண்ணணுங்க. வாடகை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்க, எதுவாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் பண்ணுங்கங்க. உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். இப்போ வந்துங்க நான் பணத்தை வந்துட்டு அப்படியே நான் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணிகிட்ருக்கேன், என்னால் பண்ண முடியல அப்படின்றவங்கங்க, அந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு ஆறு தடவை, ஈவன் நீங்கள் கேஷாக கொடுக்குறதா இருந்தாலும் ஆறு தடவை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு கொடுக்கணுங்க. டிரான்சாக்ஷன் பண்ண போகிறீங்கன்னா மனசில் வந்து முதல்ல ஆறு தடவை இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த டிரான்சாக்ஷன் பண்ணுங்கங்க. நிச்சயமாக அந்த பணம் வந்து இரண்டு மடங்காக உங்களுக்கு வந்து திரும்பி வருங்க. ஒரு அற்புத மந்திரம் இது. ஏன்னா அந்த பணத்துக்கு வந்து வசிய சக்தி அதிகமாக இருக்குது, காந்த சக்தி கொண்டதுன்னு வேற சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தாங்க இது. இதை சொல்லிட்டு நீங்கள் செய்யுங்க, நிச்சயம் பல மாற்றங்கள் உங்களுக்கு வருங்க. குருவர்கள், திருவர்கள், சித்தர்கள் ஆசீர்வாதம் இருப்பதால் நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you so much.